ஒரு சூடான வெயில் காலத்தில் குட்டி ரோஸ் என்ற மேகத்துளி தன் நண்பர்களுடன் வானத்தில் அமர்ந்து கொண்டு கீழே பார்த்தது. மேலே மேகங்களுக்கு இடையில் இருந்து பார்க்கும்போது இந்த உலகமே மிகவும் சுவாரஸ்யமாக தெரிந்தது. மரங்கள் அனைத்தும் சின்ன சின்ன பச்சை நிற பந்துகள் போல தெரிந்தன. ஆறுகள் வெள்ளி ரிப்பன்கள் போல ஒளிர்ந்தன. மலை உச்சிகள் ஐஸ்கிரீம் போல காட்சியளித்தன. கட்டிடங்கள் சின்ன சின்ன சாம்பல் நிற பெட்டிகள் போல தெரிந்தன. கீழே வேறு என்னவெல்லாம் இருக்கிறது என்று ரோஸ் தன் நண்பன் ஜாக்கிடம் கேட்டது. அங்கே மனிதர்கள், விலங்குகள், மரங்கள், கார்கள் எல்லாம் இருப்பதாக எங்க அப்பா சொல்லியிருக்கிறார் என்றான் ஜாக். ஆஹா, பார்க்க எவ்வளவு விஷயங்கள் என்றது ரோஸ். நேரம் செல்லச் செல்ல அவர்களின் தோழியான சூரிய அக்கா வானத்தில் தோன்றி மேலே மேலே சென்றாள். ரோஸாலும் ஜாக்காலும் மற்ற மேகத்துளிகளாலும் அவளை பார்க்க முடியவில்லை. அப்போது காற்று மாமா இனிமையான ஒரு பாடலை விசில் அடித்தபடியே வந்தார். அவருடைய விசில் சத்தத்தில் ரோஸும் ஜாக்கும் மற்ற நண்பர்களும் தாங்கள் இருந்த மேகத்தில் இருந்து கீழே விழுந்தார்கள். பிறர் என்றது ரோஸ், ஒரே குளிராக இருக்கிறதே. காற்று மாமா தொடர்ந்து குளிர்ந்த காற்றை வீச ரோஸும் ஜாக்கும் மற்ற துளிகளும் இன்னொரு மேகத்தின் மீது விழுந்தன. டப்! அவை அந்த மேகத்தில் பட்டு தெறித்து பூமியை நோக்கி வெகு தூரம் கீழே விழத் தொடங்கின. ஜாக், நான் விழுவதை பார், நான் உன்னை விட வேகமாக போகிறேன் என்று கூறிய ரோஸ் யார் வேகமானவர் என்று பார்க்க ஜாக்குடன் பந்தயம் போட்டது. அவை இரண்டும் மேகங்களையும் பறவைகளையும் மிக உயரமான கட்டிடங்களையும் கடந்து கீழே விழுந்தன. கீழே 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 அவை சென்றன, வேகமாகவும் இன்னும் வேகமாகவும். ரோஸ், அத பார், அது என்ன என்று ஜாக் கேட்டான். உம் சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், ஊதா நிறங்கள் தெரிகின்றன என்றது ரோஸ். இது ஒரு பெரிய பந்து போல் தெரிகிறது என்றான் ஜாக். இது வானவில் போல் இருக்கிறது என்றது ரோஸ். கீழே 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 அவை விழுந்தன. வீ வீ சரேல்! அவை இரண்டும் அந்த பெரிய வண்ணமயமான துள்ளும் பொருளின் மீது சறுக்கின. ஓஹோ, இது ஒரு குடை என்று ரோஸும் ஜாக்கும் கத்தினார்கள்.